ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பொங்கல் வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
என்ன என்ன எடுக்கிற?
வீடியோ எடுக்கிறேன்
ஏன் என்ன சேட்டை? எங்க எங்க அனுப்ப போறீங்க வீடியோ இருக்கு?
யூடியூப்புக்குயா.
வேலை இல்லை உங்களுக்கு?
அத்தை தான் எடுக்க வந்துச்சு.
போகல யூடியூப்ல போடுறாங்க.
அத்தை தான் ஏன் எடுக்க வந்துச்சு?
அடுப்பு வச்சுக்க இதுதான்
அது என்னது என்னது?
இல்லையா?
ஓ, இங்கே கீழே ஏதோ போச்சு உங்கள் காலுக்கு கீழே.
இருக்காதா? என்ன போச்சு? அது வந்து போச்சு, உள்ள போச்சு. போங்க நீங்க இருக்காது கண்டிக்கா. அத்தைக்கு வேலை
எங்கள் வீட்டில் ஒன்றும் செய்யல, அங்கே எடுக்கக்கூடாதுங்கிறாங்க அத்தை.
என்ன செய்ய? சும்மா இருக்க முடியா?
ம்
சரி, நல்லா இருக்காது, அசிங்கமா இருக்கும். இல்லையா?
ம்
எடுக்காதான் என்ன சொல்லிட்டோம்? ஓடி
இருங்கய்யா அத்தை பார்த்தா எடுக்க கூடாதுங்கிறாங்க. போய் நான் எடுப்பையா?
என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாத? ஆ, வீட்டு சுண்ணாம்புலாம் போச்சு. எங்கிட்ட தான் ஒரு வீட்டு ஒழுங்கா வேலை அவளுக்கு.
எங்கள் வீட்டில் ஒன்றும் அடுப்பு மொழுவில் இங்கே மொழிவிட்டு இருக்காங்க.
உங்ககிட்ட கல்ல உடைக்கிற சம்பாதிக்கிறாங்க.
அது கல்ல மூட்டை மூட்டையாக வந்து உழுவுதுப்பா.
மூட்டை மூட்டையா வந்து உழுத தானே நாமே இப்போ உழுத சத்து உரிக்கல வேலை இருக்குன்னு
இதே நாங்கள் பாதி உரிக்கிறோம், ஆயா பாதி உரிக்குது.
எங்கிட்ட கல்ல உரிக்க மாட்டேன்.
உங்கள் வீட்டுக்கெல்லாம் உரிச்சாச்சா?
எங்கிட்ட கல்ல தான் கிடக்குண்ணா.
இன்னும் உரிக்கல?
என்ன கிடக்கு? அங்கே ஒரு வீட்டை உரிக்க கொடுத்தது உரிக்கல.
ம்.
ஏன்டி நீ வந்து நேரம் முடியாத குத்திக்கிட்டு 2 3 இதை போய் எடுத்துக்கிட்டு. ஏய் அடி வாங்க வரப்ப
உங்களை எடுக்கவே இல்லை. நான் இங்கே கல்லை தான் எடுக்கிறேன்.
ஒன்றுமே எடுக்காத. இது என்ன என்ன கல் இப்படி சூப்பராக இருக்க?
ஆமாம், பொங்கலுக்கு வைக்கிற கல் தானே. எனக்கு ஒரே டவுட்டியா, பொங்கலுக்கு ஏன் வருஷம் வருஷம் இதே மாதிரி கல் பூசி இருக்கிறதே திரும்பி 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 பூசுகிறாங்க?
என்ன சொல்ற? புதுசாக அடுப்பு
ம்.
புதுசாக இருக்கணும்.
உங்களுக்காச்சும் ஒன்று தான் உடஞ்சிருக்கு, எங்கள்கிட்ட ரெண்டு உடஞ்சிருக்கு கல்.
உங்கள் ஆயா பாரு சத்தினாலே மொழிப்பாங்க. இது எந்த மண்ணியாக தான் போட்டு
பின்னாடி மண் இருக்கு, செம்மண்.
ஏது
அந்த தெற்கந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்போ கொஞ்சம் அடிமை எங்களுக்கு சரியா?
ம்.
எட்டு இருக்கு
அக்கா தலைய
போய் போய்.
இப்பயே வரதா? இப்பயே வேறையா?
ஆ.
இப்பயே நான் எப்போ போவேன்?
ஆடி போய் ஆடு.
ஐயோ.
ஆஹா ஆஹா போடு.
இது பொங்கலுக்கு எல்லா துணியும் துவைச்சி போடுறாங்க. பொங்கலுக்கு எல்லா துணியும் துவைச்சி போடுறாங்க. உங்கள் வீட்டில் இதேமாரி செய்வாங்களா பொங்கல் வேலை? அவங்க அடுப்பு மொழுவிட்டு இருக்காங்க. அடுப்புக்கு நீங்களாக துவைச்சி போட்டிருப்பீங்க, நீங்களாக முடிச்சிருப்பீங்க. இப்போ அள்ளிட்டு வரணுன்னா எவ்வளோ அள்ளிட்டு வர்றது?
எவ்வளோ ஒரு முறம் அடிச்சாங்க.
ஒரு மரமா?
ம்.
அங்கேயே ஆள் இல்லை, அது தாத்தா மட்டும்தான் இருக்கு
எங்க?
அங்கே தெக்க. ஆயா வேலைக்கு போயிடுச்சு செங்கபுரம்.
அங்கே போயா சரிங்க. ஆயா சங்கத்து போகிறேன் என்ன வேலைக்கு?
அது இன்னைக்கு கும்பகேசமா ஒன்றாம் தெருவில், அதனால வேலை செய்ய போயிருக்கு.
ஆ.
கூட்டி பெருக்கி கோலம் போடணுமா.
ம். ஆ, வேற போட முடியுமா?
ம்,
என்ன என்ன போட?
அது என்ன கோலம் தெரில. 2 நாளாக போயிட்டு இருக்கு, நேற்று இன்னைக்கு.
ம். ம். வேற வேலைக்கு போகுதுங்க.
ம், கொல்லை வேலை செம்மையாக பார்க்கும்.
ம்.
எல்லாமே ஒன்று விடாமல் கொல்லை வேலை பார்க்கும். யாவு
என்ன வேலை பார்க்கும் கொல்ல வேலை?
கொல்லை வேலை எல்லா வேலையும் தான் பார்க்கும்.
அங்கெல்லாம் களை அரிக்கிறது அறுப்பா இருக்கிற வேலை தானே?
ம்,
அங்கெல்லாம் அறுப்பா இருக்கிற வேலை, களை அரிக்கிற வேலை தான்யா.
ஆமாம்.
இங்கே செய்கிற வேலை என்ன வேலை செய்வாங்க?
இங்கே செய்கிற வேலை என்ன வேலை செய்யணும்னு தெரியாதே.
ம்.
ஏன் நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்க, அங்கே எங்கே போயிடுறீங்க?
வீடு அங்கே தானே இருக்குது.
அது உங்கள் வீடா?
பெரிய மாமா வீடு அவங்க மெட்ராஸில் இருக்காங்கல்ல, வீடு சும்மா கிடக்கும்ல.
இப்போ வரலன்னா
வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
இங்கே அடுப்பு மொழுவிட்டீங்க. இன்னும் எங்கள் வீட்டில் அடுப்பே மொழுவல.
உங்க வீட்டுல உங்க ஆயா நேற்று மொழிட்டாங்க. நீ வேணா என்ன அடுப்பு மொழில அடுப்பு மொழிலன்னு கேட்குறேன்.
ஆமாயா, நான் மொழுவுனா எங்கள் ஆயா திட்டும்.
நீ தான் மொழுவான். ஏன் திட்டுது?
தெரிலையே.
எல்லா வேலையும் தெரியும், அப்புறம் அடுப்பு போனாங்க.
எல்லா வேலையும் தான் செய்வேன். ஆனால் இங்கே யாரும் விட மாட்டாங்க. அங்கே தெக்க போனால் எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
தெற்கில் தான் போய் செய்ய.
அங்கே தான் ஆள் இல்லையே, நான் மட்டும் எப்படி போய் செய்கிறது?
ஏன் ஆளுங்க? அது என்ன அந்த கல் உடஞ்சி தேவையா மிதிச்சுட்டீங்களா?
ஏ, இது ரெண்டா உடஞ்சிருக்கிய? இல்லையே,
எடுத்துட்டு வந்து உடையிலையே.
தெரிலையே.
ஐயோ,
இப்போ செங்கலுக்கு எங்கே போவீங்க? இல்லையா? ஏ ஆ பஸ்ஸா?
சிவானிங்கிறானா இதெல்லாம் மாற்றி மாற்றி.
அது ரெண்டு சிவானி இருக்கு.
உங்கள் ஆயா கேன்னா எதுக்கா?
இத்தனை அடுப்பா?
உங்கள் அத்தத்துக்கா? சேலத்தில் வந்து வியாபாரம் பண்ண போடுவாங்க.
ஏன் இத்தனை அடுப்பு? எத்தனை அடுப்பு? 4 அடுப்பா? எங்க வீட்டில் வந்து மொழுவுல. சாணியெல்லாம் போட்டு மொழுவாங்களா?
இப்போல்லாம் சாணி போட்டு முடியல, நாளைக்கு போட்டு போனாங்க. சாணி
அங்க மொழிவிட்டீங்களா?
இங்க
அங்க சந்துல.
ஆ செந்தில் மொழிட்டு தான் பெரிய வீட்டு மொழிட்டு தான் சின்ன வீட்டுக்கு போகிறோம்.
அப்ப ரெண்டு வீட்டுக்குமே நீங்க தான் மொழிவீங்களா?
ஆமாம், ரெண்டு வீட்டுக்குமே நான் தான் மொழிவேன்.
ஏன்னு
என்ன போடுறாங்க?
என்ன போடுறாங்க? ஐயோ, நீ இங்க வா.
என்ன போடுறாங்க?
என்னடி இது பறிச்சு பறிச்சு எடுத்துடுற? இது வங்கடமா இருக்கு, மண் இருக்கிற அடுப்பு கட்டும் போது அதை இது எடுக்கிறா, இதுல போட
கஷ்டமே இருக்கும், எனக்கு தூக்க தூக்கமாக வருது.
ஆ அடிச்சு கூட ஆச்சியா தலைமுடியா. இது என்ன இது இது போடுறேண்ணே.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.